கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக நாம் ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துக்கு கிடைத்த அருட்கொடை, அது ஒரு பாக்கியம். அவங்களுடைய வாழ்க்கை முறை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹுடைய வாழ்க்கை முறை, அவங்க எங்களுக்கு சொல்லித்தந்த பண்புகளை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கிறதுனால தான் எங்களுக்குள்ளேயே பிரச்சனைகளை நாங்கள் உருவாக்கி நாங்கள் பிரிந்து நிற்கிறோம். இன்றைக்கு முஸ்லீம்களுடைய தலைமைத்துவத்துக்கு தேவையான ஒன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த தலைமைத்துவ பண்புகள். இப்படி இந்த பண்புகளையும் இந்த வாழ்க்கை முறைகளையும் மீண்டும் ஞாபகப்படுத்த வேண்டிய கடப்பாடும் கட்டாயப்பாடும் எங்களுக்கு இருக்கிறது. இன்று Akkaraipattu மாநகர சபையினுடைய மீலாத் விழா நிகழ்வை நடத்துகின்ற இந்த ஆயத்தப்படுத்துகின்ற இந்த நிகழ்வு அல்லது இந்த மீலாத் விழாவை நடத்துவது என்பது உண்மையாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை முறைகளை மீண்டும் சிந்தித்து, மீண்டும் அதை படித்து, மீண்டும் அதை கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இது அமையும். இந்த மீலாத் விழாவுக்கு, Akkaraipattu மாநகர சபையினால் உருவாக்கப்பட்ட மீலாத் விழாவுக்கு நாங்கள் எல்லோரும் ஆதரவு வழங்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய வேறுபாடுகளை மறந்து நாங்கள் ஒன்றாகி இந்த மீலாத் விழாவை சிறப்பாக செய்வதற்கு எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு எங்களுடைய சகோதரர்கள், குழந்தைகள், பெண்மணிகள் பசியினால் வாடிக்கொண்டிருக்கின்ற இந்த காசா நிலைமையை இன்று முஸ்லீம்கள் மட்டுமல்ல, முஸ்லீம் அல்லாதவர்களும் இதில் நடக்கின்ற அநியாயங்களை தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அல்லாஹ்விடத்திலே இவர்களுக்கு ஒரு மீழ்ச்சி வருவதற்கு, இந்த காசாவினுடைய நிலைமையை அல்லாஹ் நிவர்த்திப்பதற்கு எல்லோரும் சேர்ந்து நாங்கள் துவா செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.